Hi guys, வாங்க நம்ம mutton kuzhambu எப்படி செய்து பார்க்கலாம். சாதாரண mutton kuzhambu இல்லைங்க, மட்டன் முருங்கைக்காய் குழம்பு. அது எப்படி பக்குவமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. எங்கள் அம்மாவோட ரெசிபி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பட்டை லவங்கம் சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். கரம் மசாலாலாம் போட்டு வறுத்துக்கலாம். பொரிஞ்சிச்சு அது. கரம் மசாலா பொரிஞ்சவொடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது அரை கிலோ மட்டனு, தொக்குக்கும் சேர்த்து தான் இது. அதனால் கொஞ்சம் வெங்காயம் நிறைய எடுத்துருக்கேன் நான். உங்களுக்கு தேவையான நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் தொக்கு வேணும் குழம்பும் வேணும், ஒரே இதில் ஒரே இதில் ரெண்டு பண்ணிவிடுவேன் நான். குழம்பும் ஃப்ரையும் ஒரே குக்கரில் தாளிச்சிடுவேன். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி. இது பாரம்பரியம் ட்ரெடிஷ்னாக வர்றது, பாரம்பரியம் பாரமாக எங்கள் அம்மா வீட்டில் செய்வாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அப்போ எப்பவுமே சொல்கிறது தான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டே போடக்கூடாது. வெங்காயம் பட்டை லவங்கம்லாம் போட்ட பிறகு அப்புறமே போடணும். தக்காளி அரிஞ்சிக்கலாம். தக்காளி அரிஞ்சிட்ருக்கேன். ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி, அரை கிலோ மட்டன் இது க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இந்த மட்டன் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மட்டும் மட்டன் முருங்கைக்காய் குழம்பு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது எங்கள் அம்மா செய்யறது. இப்போ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இல்லை சரி என்ன பண்ணுறது, அம்மா சொல்லிட்டு அம்மா கையால் சாப்பிட்ட மாதிரி நம்ம கையால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு சொல் நீங்களும் சொல்லுங்கள், உங்கள் அம்மாவோட டிஷ் என்னென்ன டிஷ்ஷு பிடிக்கும், உங்கள் அம்மா என்னென்ன ஸ்பெஷலாக செய்வாங்க நீங்களும் சொல்லுங்கள். நீங்களும் நினச்சிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதங்கியாச்சு. ஒரு பக்கம் சாப்பாடு வடிச்சிட்டேன். நான் எப்போவுமே சாப்பாடு வடித்து தான் சாப்பிட்றது, குக்கர்லாம் எனக்கு பிடிக்காது. நல்லா வேற வேற சாப்பாடு வடிஞ்சாக்கா நல்லாயிருக்கும். ஆவி பறக்குது பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போட்டு வச்சதால, தக்காளி போட்டு வச்சதால வதங்கிடுச்சு. மட்டன் நல்லா கழுவி வச்சிட்டேன் நான். கழுவி க்ளீன் பண்ணி வச்சதால அப்படியே போடுறேன் பாருங்க. இந்த குக்கர் இருபது வருஷத்துக்கு மேலே உழைக்குதுங்க. இந்த குக்கர் மாற்றணுன்னே தோணல நான் எனக்கு. ப்ரீமியர் ப்ரீமியர் பிராண்டு இப்போ இருக்கா இல்லையான்னு தெரில. நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளிலாம் அப்படியே இருக்குன்னு நினைக்காதீங்க. குக்கர் இது கூட வெந்துடும். நான் குக்கரில் போட்டுறதால மட்டன் கூட சேர்ந்து வெந்துடும். அந்த ம தக்காளி இருக்கிற அந்த டேங்கினஸ்ஸு, அதாவது புளிப்புத்தனம் நல்லா ஈ ஈத்து கொடுக்கும். மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு நாலு அஞ்சு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். ஏன்னா குழம்பு வேணும் ஃப்ரையும் வேணும்ல நமக்கு, அதனால் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மஞ்சள்தூள் போட்டு, மஞ்சள் மிளகாத்தூள் சேர்த்து அரைக்க மாட்டேன் நான், மஞ்சள்தூள் தனியாக தான் அரைச்சி வச்சுப்பேன். தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே போதும். மட்டனில் இருக்கிற தண்ணியை வெங்காயம் தக்காளி இருக்கிற தண்ணியே விடும். அப்புறமே நிறையா பொங்கி வந்துடும், மேலெல்லாம் பொங்கி வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பார்த்துக்கின்னு அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த குக்கரை நான் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி யூஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் கைஸ். இது எத்தனை வருஷத்துதோ, இது இருபது வருஷம் சொன்னேன்னா நான் இருபது வருஷத்துக்கு அது விசில் வந்துச்சு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரட்டும். நல்லா பூ மாதிரி வந்திருக்க பாருங்க. நல்லா மட்டன் கொடுத்தாரு பாய். அப்போ மட்டன் வாங்க போகலாமான்னு ஒரு வீடியோ போட்டேன் பாரு. அந்த மட்டன் வீடியோ தான், அந்த மட்டன் வாங்கின்னு வந்தது தான் இந்த குழம்பு ஃப்ரை செஞ்சுட்டு இருக்கேன் நான். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இதை எடிட் பண்ணுறதுக்கு. முருங்காய் இந்த ஸ்டேஜில் மட்டன் இந்த ஸ்டேஜில் நாம முருங்காய் போட்டு குக்கர் போட்டு விசில் வரக்கூடாது, சும்மா மூடி வைக்கணும். சும்மா அப்படியே பாருங்க, சும்மா மூடி வைக்கணும். குக்கர் போட்டு விசில் போட்டாக்கா குழ குழன்னு ஆகிடும், முருங்காய் டேஸ்ட் கொடுக்காது. எப்பவுமே முருங்காய் கொஞ்சம் வெந்தால் போதும். எலும்பெல்லாம் அதில் போட்டு நான் கறி தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தொக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரையில், சுக்கா மாதிரி இல்லாத கொஞ்சம் ஃப்ரை தொக்கு மாதிரி இருந்தால் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் உடச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ இது இந்த மட்டன் குழம்புக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் உடச்சாதான் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றினாக்கா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ம் போட்டிருக்கேன் பாருங்கள் பிளெண்டரில். முருங்கைக்காய் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக ஊற்றிக்கினா போதும். ரொம்ப ஊற்றினாக்கா காரம் இருக்காது, ஒரு மாதிரி வெடுப்படிக்கும், நெஞ்சு கறிக்கும். அதனால் கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கினா போதும். ஃப்ரைக்கு தேங்காய் ஊற்ற தேவையில்ல, தேங்காய் அது செப்பரேட்டாக இருக்கட்டும் அது ஃப்ரை. முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், பூ மாதிரி இருக்குது. முருங்கைக்காய் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். ம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொச்சி வந்தது. முருங்கைக்காய் வெந்து அந்த கொத்தமல்லி வாசனை, அந்த மட்டன் வாசனை, அந்த குழம்பு வாசனை பசியை தூண்டுது. பச்சை மிளகா கறிவேப்பிலை போட்டு இதை வந்து நம்ம ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணி மட்டன் ஃப்ரை ஒரு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். மட்டன் கூட நல்லா ஒரு மாதிரியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ம் இப்போ நம்ம வாங்க சாப்பிட்லாம். தை வா தலை வாழையில போட்டு சாப்பாடை போட்டு குழம்ப ஊற்றி மட்டன் முருங்காய் போட்டு குழம்ப போட்டு இன்னைக்கு ஒரு புடின்ற மாதிரி வாங்க சாப்பிட்லாம். மட்டன் ஃப்ரை வச்சுட்டு உங்களுக்கு தேவையான முட்டை பண்ணிக்கலாம், சிக்கனும் பண்ணிக்கலாம். நான் ஒன்று தான் பண்ணுவேன், mutton kuzhambu mutton fry தான் மட்டும் தான் பண்ணுவேன். வாங்க சாப்பிட்லாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க கைஸ். Thank you for வாட்சிங். Keep supporting. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மட்டன் சூடாக இருக்குது, அந்த முருங்கைக்காய் இன்னும் சூடாக இருக்குது.
நல்லா இருக்கு பாருங்க, மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க, அவ்வளோதான் வாழ்க்கை. பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க, ஒரு வாழ்க்கை தான் இது. Thank you guys, super.